திருவள்ளூர் வைத்திய வீரராகவ பெருமாள் சித்திர பிரம்மோற்சவத்தினுடைய ஒன்பதாம் நாள் காலம்பற பெருமாள் ஆள்மேல் பல்லக்கில் ஏலினர். 9:30 மணிக்கு திருமஞ்சனம், 10:30 மணிக்கு தீர்த்தவாரி. ஒன்பதாம் நாள் காலம்பற பெருமாள் ஆள்மேல் பல்லக்கில் ஏலினர். அன்னைக்கு சாயங்காலம், ஒன்பதாம் நாள் சாயங்காலம் பெருமாள் விஜயகோட்டி விமானத்தில் ஏலினர். 8 மணிக்கு வீதி புறப்பாடாச்சு. ஒன்பதாம் நாள் வாகனம் விஜயகோட்டி விமானம். ஏப்ரல் 24 கண்ணாடி பல்லக்கு. குளத்தங்கரையில் வான வேடிக்கை நடக்கும் கண்ணாடி பல்லக்கு அன்னைக்கு. உங்களுக்கு முடியும் அப்படின்னா வந்து சேவிச்சுட்டு போங்க. அதுக்கப்புறமா 3 நாள் விடையார்த்தி உற்சவம் நடக்கும். ஏப்ரல் 27 பூ பல்லக்கு, அதுவும் ரொம்ப நன்னா இருக்கும். ஒன்பதாம் நாள் மாலை பெருமாள் விஜயகோட்டி விமானத்தில் ஏலினர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.